இந்திய அணிக்கு எதிராக மூன்று போட்டிகள் கொண்ட 2020 தொடரில் பங்கேற்க உள்ள ஆப்கானிஸ்தான் அணி அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. இந்திய அணிக்கு எதிராக ஆட வேண்டும் என்பதால் அனைத்து முக்கிய வீரர்களையும் இந்த தொடரில் களமிறக்கி இருக்கிறது ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் நிர்வாகம்.
ஆப்கானிஸ்தான் அணியின் முதன்மை பலமே ஸ்பின்னர்கள் தான். அந்த வகையில் ஆப்கானிஸ்தான் அணியின் முக்கிய ஸ்பின்னர்களான முஜீப் உர் ரஹ்மான் மற்றும் முகமது நபி ஆகியோர் அணியில் இடம் பெற்று உள்ளனர். பேட்டிங்கில் சமீபத்தில் உலகக்கோப்பை தொடரில் சிறப்பாக ஆடிய ரஹ்மானுல்லா குர்பாஸ், இப்ராஹிம் சத்ரான், ஹஸ்ரத்துல்லா ஜஜாய் மற்றும் ஆல்ரவுண்டரில் சிறப்பாக விளையாடக்கூடிய அஜ்முல்லா ஓமர்சாய் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.
இந்திய அணி முக்கிய வீரர்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா ஆகியோர் இல்லாமலே கடந்த சில மாதங்களில் ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளை T20யில் வீழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தான் அணி தன் முழு பலத்தையும் காட்ட முடிவு செய்து வலுவான அணியை அறிவித்துள்ளது. 2020 போட்டிகளில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதால் இந்தியாவுக்கு ஆப்கானிஸ்தான் 2020 தொடர் சவாலாக இருக்கும் என எதிர்பார்க்கலாம். உலகின் முன்னணி 2020 ஸ்பின்னரான ஆப்கானிஸ்தான் அணியின் ரஷித் கான் தற்போது அறுவை சிகிச்சை முடிந்து மீண்டு வரும் நிலையில் அவர் பெயர் உத்தேச அணியில் இடம்பெற்றாலும் அவர் போட்டிகளில் பங்கேற்க மாட்டார் என ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் போர்டு அறிவித்துள்ளது. இந்த ஒரு விஷயம் மட்டுமே ஆப்கானிஸ்தான் அணிக்கு பின்னடைவாக உள்ளது.
இந்திய அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட 2020 தொடருக்கான ஆப்கானிஸ்தான் அணி பின்வருமாறு.
Ibrahim Zadran captain, Rahmanullah Gurbaz wicket keeper, Ikram Alikhil wicket keeper, Hazratullah Zazai, Rahmat Shah, Najibullah Zadran, Mohammad Nabi, Karim Janat, Azmatullah Omarzai, Sharafuddin Ashraf, Mujeeb Ur Rahman, Fazal Rahman, Naveen ul Haq, Noor Ahmad, Mohammad Saleem, Qais Ahmad, Gulbadin Naib மற்றும் ரஷித் கான் ஆகியோர் உள்ளனர். நன்றி, வணக்கம்.